Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தக்காளி சட்னி போட்டிருப்பேன். இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு சுட சுட இட்லியோடையோ தோசையோடையோ இல்லை நீங்கள் வடை பஜ்ஜியோட சாப்பிட்றப்பையும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ chutney செய்கிறதுக்காக சாமான்கள் எல்லாம் வதக்கிட்டு தாங்க அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் கட்டி பெருங்காயம் சின்ன பீஸாக போட்டு இந்த எண்ணெயில் பொரிய விடுங்க. பொடி பெருங்காயம் அப்படின்னா நீங்கள் தாளிக்கிறப்பையோ இல்லை தக்காளி வதக்கிறப்பையோ கூட நீங்கள் கடைசியாக சேர்க்கலாம். இப்போ போடணும்னு அவசியம் கிடையாது. இது பாதி அளவு பொரிஞ்ச உடனேயே இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச உளுத்தம்பருப்பு தோலோடு இருக்கிறது சேர்த்துருக்குறேன். நீங்கள் தோல் இல்லாதது தான் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் அது சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். கூடவே வந்து 1 டீஸ்பூன், அதாவது எடுத்த 1 டேபிள் ஸ்பூன் அளவில் கால்வாசி அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு ரொம்ப அதிகம் போயிடக்கூடாதுங்க, கசந்து போயிடும். இப்போ அந்த கடுகு நல்லா பொரியணும், பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். மிதமான தீயிலே வறுத்து விடுங்க. இது வறுப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்பயே இதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பும் நல்லா வந்து வறுப்பட்டு செவந்து வரட்டும். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அந்த பருப்பு லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் 2லேருந்து 3 பல்லு பூண்டை வந்து பெருசாக இருக்கிறதுனால நறுக்கி சேர்த்துருக்குறேன். சின்னதாக வந்தால் 5 சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த எண்ணெயிலே இதுவும் நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இந்த chutney காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். இதுவும் நல்லா இந்த எண்ணெயிலேயே வந்து செவந்து வறுப்பட்டு வரட்டும். பருப்பு வந்து எக்காரணத்துலையும் கருகிடக்கூடாதுங்க, அப்போ சட்னியோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ நல்லா பக்குவமாக எல்லாம் வறுப்பட்டுருச்சு. இந்த சமயத்தில் தக்காளி பழம் மீடியம் சைஸில் இருக்கிறது 3 தக்காளி சேர்த்துருக்குறேன். நாட்டு தக்காளி, அதாவது புளிப்பாக இருக்கிற தக்காளி சேர்த்திங்க அப்படின்னா இந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். பெங்களூர் தக்காளி அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா குழைவாக வதங்கி வரணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் உப்பு போட்டு வதக்கிறப்ப தக்காளியும் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கிறப்ப இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு வதக்கி வச்சு நம்ம chutney அரைச்சோம்னா நல்ல மணமாக இருக்கும். கருவேப்பிலைக்கு பதிலாக டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னா புதினாவோ மல்லியோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. ரொம்ப வதங்கி சுருளை வதங்கணும்னு அவசியம் இல்லை, வெந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா chutney அரைக்கிறப்ப என்ன சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ chutney அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வதக்கின சாமான்கள் நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா தக்காளி புளிப்பு காரம் இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக போடுறோம். இதனால் இனிக்காது உங்களுக்கு. இதை தண்ணி ஊற்றாமல் முதல்ல நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் பாருங்களேன். அந்த பருப்பு அங்கே ஒன்று ரெண்டுமா தெரியும். அந்த மாதிரி அரைச்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நைஸாக அரைக்கிறத விட. இப்போ இந்த chutney கெட்டியாக சாப்பிட்டா தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதில் தண்ணி ஊற்ற வேண்டாங்க. நான் இட்லிக்கு தோசைக்கெலாம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் தண்ணியாக தான் அந்த chutney செய்வோம். அதனால் தேவைக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் பஜ்ஜி வடைக்கெலாம் சாப்பிட போகிறீங்கன்னா கெட்டியாகவே வச்சுக்கோங்க, அதுனா நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு நல்லெண்ணெயில் பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் வரமிளகாவும் செவக்க விட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த chutney. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.